நாக்குக்கும் வயிற்றுக்கும் எதமாக நல்ல வாசனையோட மைல்டான ஸ்வீட்னஸில் கேரளாவோட ஆத்தென்டிக் ரெசிபி. நான்வெஜ்னாலேவும் பொதுவாக நம்ம காரசாரமாக தான் வச்சு சாப்பிடுவோம். மைல்டான ஸ்வீட்னஸில் தேங்காய் பால் ஊற்றி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது ஆப்பம், இடியப்பம், சப்பாத்தி கூடயும் சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு கண்டிப்பாக ஏலக்காய், அன்னாச்சி பூ தேவை. அஞ்சு ஏலக்காய், ரெண்டு அன்னாச்சி பூ, மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை எடுத்துருக்குறோம். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஹோல் பைசஸ் சேர்த்தாச்சு. இதை லைட்டாக வதக்கி விட்டுறலாம். இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்குறோம். வெங்காயம் பாதி வதங்கினாலே போதும், பச்சை வாசனை போனால் போதும். இது கூட காரத்துக்காக நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். மூணே மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்குறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வதக்கி விட்டுறலாம். இது நம்ம கடாயில் கூட பண்ணலாம். குக்கரில் வைக்கிறப்ப நல்லா சாஃப்டாக வேகுங்கிறதுக்காக நான் குக்கர் எடுத்துருக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரு கேரட் சேர்த்துருக்குறோம். இது கூட நானூறு கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். எலும்பு இருக்கிற சிக்கனும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரைக்கப்பளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் சிக்கன்லேருந்து தண்ணி வரும். அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் வேகட்டும். நம்ம ஸ்டூ நல்லா திக்காகிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்குறோம். ரெண்டு டீஸ்பூன் இல்லைன்னா மூணு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். கால் கப் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். இது சேர்க்குறப்ப நமக்கு திக்காக இருக்கும். அதனால தான் நான் இது கரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போது கேஸ்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு குக்கர் திறந்துக்கலாம். நம்ம சேர்த்த உருளைக்கிழங்கு, கேரட்லாம் கலர் பார்க்குறப்பயே நமக்கு தெரியுது. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த உருளைக்கிழங்கை லைட்டாக கரண்டி வச்சு மசிச்சு விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட நான் ரெண்டாவது தேங்காய் பால் இப்போ சேர்த்துருக்குறேன். இந்த சிக்கன் ஸ்டூவில் திக்னஸ் தர்றது தேங்காய் பால் மட்டும்தான். ஆனால் நம்ம இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறப்ப அது நல்லா திக்காக இருக்கும். அதனால தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்குறோம். சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே நல்லா கலந்து விட்டுருங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்குறோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்கு இது பிடிக்குமான்னு தெரியல. டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு ஆப்பம் சாப்பிட்ற இடத்துல நாலு ஆப்பம் சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மொதல் தேங்காய் பால் சேர்த்துருக்குறோம். மொதல் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது. பபிள்ஸ் வந்ததுமே ஆஃப் பண்ணிடணும். மீடியம் சைஸ் தேங்காய் பாதி தேங்காய் வந்து நான் பால் எடுத்து சேர்த்துருக்குறேன். இப்போ பபிள்ஸ் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் மறக்காமல் கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கலைன்னா இதோட டேஸ்ட் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போவே நமக்கு ஆல்மோஸ்ட் இந்த சிக்கன் ஸ்டூ ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இதை இன்னும் நம்ம டேஸ்ட் ஆக்குறதுக்காக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறோம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க.
மிளகு வறுப்பட்டதும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நம்ம வதக்க போகிறோம். இந்த மாதிரி வதக்கி சேர்க்குறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இதை எடுத்துடலாம். இதை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆக்குறதுக்காக நம்ம பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து சேர்க்க போகிறோம். ஒரு சிலர் முந்திரி பருப்பை அரைச்சும் சேர்ப்பாங்க, நம்ம வறுத்து சேர்த்துருக்குறோம். இப்போ வறுத்து வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் மிளகையும் சேர்த்தாச்சு, முந்திரி பருப்பையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் ஸ்டூ ரெடி. ஆப்பம் இடியப்பம் கூட சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிட்லாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்து கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.